Vavuniya Irambikulam பகுதியில் அமைந்துள்ள தனியார் காணியில் இருந்து பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இரு துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை குறித்த காணியில் அதன் உரிமையாளர்களால் அபிவிருத்தி பணிகள் செய்வதற்காக JCB இயந்திரம் மூலம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட 2 T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படும் 450 ரவைகள் தென்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் ஆயுதங்களை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதியில் 1985ஆம் ஆண்டு கால பகுதியில் இந்திய ராணுவத்தின் முகாம் ஒன்று இயங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது.